கார்த்திக்கு கைதி, விஜய்க்கு மாஸ்டர், கமலுக்கு விக்ரம் என மெகா ஹிட்டை கொடுத்த லோகேஷ் ரஜினியை சும்மா விட்டு விடுவாரா என்பதுதான் அனைவரது எண்ணமாக இருந்தது. ஆனால் கலவையான விமர்சனங்கள் இணையத்தில் வெளியாகி வருகிறது. கூலி படத்தில் அனைத்தையும் மீறி படத்தில் உருப்படியாக இருந்த விஷயம் என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினி தான். அவர்தான் ஒட்டுமொத்த படத்தையும் தாங்கி பிடித்திருக்கிறார். சூழல் இப்படி இருக்க ரஜினிகாந்த் திரைத்துறைக்கு வந்து இந்த வருடத்தோடு 50 வருடங்கள் நிறைவடைகின்றன. அதனை ஒட்டி அரசியல் பிரமுகர்கள், திரையுலக நட்சத்திரங்கள் என பலரும் சூப்பர் ஸ்டாருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். அவர்களுக்கு ரஜினியும் நன்றி தெரிவித்தார். ஆனால் ரஜினிகாந்திற்கு விஜய் இன்னமும் வாழ்த்து சொல்லாதது பெரிய பேசு பொருளாகவே மாறி இருக்கிறது. விஜய்க்கும் ரஜினிக்கும் கோலிவுட்டில் யார் நம்பர் 1 என்ற போட்டி நடந்து வருகிறது. இரண்டு பேரின் படங்களும் வசூல் சண்டைதான் செய்து வருகின்றன. இந்த நிலையில் ரஜினியை விஜய் வாழ்த்திய புகைப்படம் ஒன்று கவனம் ஈர்த்திருக்கின்றது. அதாவது ரஜினி திரைத்துறைக்கு வந்து 25 வருடங்களை நிறைவு செய்த பொழுது விஜய் வளர்ந்து வரும் நடிகர்களில் ஒருவராக இருந்தார். அப்பொழுது சூப்பர் ஸ்டாரை வாழ்த்திய அவர், தலைவா, திரை உலகத்தில் நீ கால் பதித்து இது 25வது ஆண்டு, உன்னுடைய 50வது ஆண்டு திரையுலக வாழ்க்கையிலும் இதே போல பூச்செண்டு கொடுத்து மகிழ இறைவனை வேண்டுகின்றேன், பிரியமுடன் உங்கள் ரசிகன் விஜய் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த புகைப்படம் தான் ரசிகர்களால் ட்ரெண்டாக்கப்பட்டு இருக்கிறது. இதனை கவனித்த சிலரோ 25வது ஆண்டிற்கு வாழ்த்திய விஜய் 50வது ஆண்டிற்கு கண்டிப்பாக வாழ்த்தை கூறுவார் என ரசிகர்கள் கூறுகின்றனர்.